ஹலோ, இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி வர பதி பன்னெண்டு திங்கக்கிழமை அன்னைக்கு வருது இல்லையா, அதுக்கு கலந்த சாதம் பண்ணுவோம். அ அதுக்கான சில கலந்த சாதம்லாம் இன்னைக்கு பண்ணி காட்டலாம்னு இருக்கேன். ஆல்ரெடி நாங்கள் வந்து புளிக்காய்ச்சல் காய்ச்சது, ஈஸியாக எப்படி புளியஞ்சாதம் பண்ணுறது அப்படின்ட்டும், அப்புறம் எலுமிச்சம்பழ சாதம், தேங்காய் சாதம் எல்லாம் போட்டிருக்கோம். அந்த லிங்க்கு கீழே தரோம், அது தேவைப்படுறவா பார்த்துக்கோங்க. இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன்னா, ஸ்பெஷலா புளியஞ்சாதம் டேஸ்ட்ல மாங்காய் சாதம் பண்ண போறேன். ரொம்ப நல்லா இருக்கும், யாராலும் கண்டுபிடிக்க முடியாது இது என்ன சாதம் அப்படின்னு கேட்பா, அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு கல்கண்டு பாத். இப்போ ஃபர்ஸ்ட் இந்த கல்கண்டு பாத்துக்கு தேவையான சாமான்லாம் சொல்றேன் பாருங்க. இதுக்கு இந்த ஒன் சிக்ஸ்டி எம்எல் கப்பு, இந்த ரைஸ் குக்கர் கப்பு இருக்கு இல்லையா, அதுல ஒரு அரிசி எடுத்துட்டு இருக்கேன். அதுக்கு இந்த டைமண்ட் கல்கண்டு எடுத்துட்டு இருக்கேன் நான். பெரிய கல்கண்டு வேணும்னாலும் பொடி பண்ணி போட்டுக்கோங்க. ஒண்ணுக்கு நல்லா ஒன்றரை கல்கண்டு எடுத்துக்கணும். ஒரு அதே மெஷர்மெண்ட்ல ஒரு பால், ரெண்டு தண்ணி, ஒரு அரை கப்புக்கு நெய், ஏலக்காய் பொடி. இதுக்கு மெயின் என்னன்னா கிராம்பும் கொஞ்சோண்டு ஒரு துளிதான் பச்சை கற்பூரம், அப்புறம் கலருக்காக குங்குமப்பூ ஒரு ஆறு ஏழு இதழ் எடுத்திருக்கேன். அது இல்லாதவா வந்து எல்லோ கலர் போட்டுக்கோங்க, பரவாயில்ல. முந்திரி. இதுதான் இதுக்கு தேவையான சாமான்கள். இப்ப பாருங்க, ஃபர்ஸ்ட் அடுப்பை மூட்டி வானலியை வச்சுட்டு அதுல நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய்யை விட்டுக்கலாம். இந்த கிராம்பை போட்டுருவோம், அது வெடிக்கும், தள்ளிக்கோங்க. அடுத்து இந்த அரிசியை போட்டுருவோம். கலஞ்சி அதை வடிகட்டி வச்சிருக்கேன். ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். அதுல சிம்மிலே வச்சு பண்ணுங்க அடுப்பை. இதுக்கு ஒரு நாலு கிராம்பு நான் எடுத்துட்டு இருக்கேன். நல்ல ஃப்ளேவர் இருக்கும், அதுக்காக தான். போதும். இதை இப்போ குக்கர்ல வச்சுடலாம். இப்போ இதால ஒரு கப் பால், ரெண்டு தண்ணி. இந்த குங்குமப்பூ இதிலே போட்டுடலாம், கலரா வரும் பாருங்க. அப்படி குங்குமப்பூ இல்லாதவா இதை போடுங்க, கலரை சொட்டு போட்டுருங்க, அப்படியே சேர்ந்த மாதிரி சாதம் இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ இது குக்கர்ல வச்சுடலாம். இப்போ இது ஸ்டீம் வருது. இதுல வந்து வெயிட்டை போட்டு ஒரு அஞ்சு, இந்த விவாத்த குக்கர் ஒரு அஞ்சு சவுண்ட் வரணும், நல்லா வெந்துடும். இப்போ உங்களுக்கு இது சாதம் தான், கொஞ்சம் உதிரா இருந்தா நல்லா தான் இருக்கும். நம்ம பொங்கல் மாதிரி ஆயிடும் குழஞ்சாக்க. இது ஆன உடனே உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த கல்கண்டு சாதத்துக்கு குக்கர்லேருந்து இந்த சாதத்தை வடிச்சு எடுத்து வச்சு பாருங்க. அடுத்து அந்த குக்கர்லேயே தான் பண்ண போறேன் நான். அப்புறம் பார்த்துட்டு விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இந்த முந்திரியை வறுத்து எடுத்துடலாம். இப்போ இதுலயே இந்த கல்கண்டை போட்டுருவோம். சும்மா ஒரு ஒரு ஸ்பூன் ஜலம் விடலாம், போதும். இது கரையட்டும். அந்த இதெல்லாம் கரையிற மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் ஒரு அடி அடிச்சு போட்டால் ஈஸியாக கரைஞ்சிரும் அந்த கல்கண்டு. ரொம்ப இதை மசிக்க வேண்டாம், ஓரளவு மசிச்சா போதும். மேலும் அந்த கல்கண்டில் போகும்போது கொஞ்சம் நெத்தாக நம்ம சாதம் தான் பண்ண போகிறோம், வெள்ளம் சாதம் மாதிரி இது கல்கண்டு சாதம், வேற ஒன்றும் இல்லை. இப்போ அதில் போட்டுடுறேன். பாகு வரணும்னு அவசியம் இல்லை, நல்லா கரைஞ்சா போதும். இதில் கொஞ்ச நேரம் கொதிக்க போகிறது இல்லையா.
இந்த கலரே போதும்னு நினைக்கிறேன். அப்படி வேணுங்கிறவ கலர் போட்டுக்கோங்க, எல்லோ கலர். இப்போ இந்த பச்சை கற்பூரத்தை கையில நெசுக்கி துளியோண்டு போடுங்க. பிடிக்கிறவா போடுங்க, இல்லாட்டா வேண்டாம். ஏலக்காய் பொடி நான் ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் நெய் நான் மொத்தம் அரைன்னு சொல்லியிருந்தேன் பாருங்க, அது பார்த்து பார்த்து விட்டுக்கோங்க எவ்வளோ வேணுமோ. ஓ, இந்த கலர் பத்தலை, அதனால கொஞ்சோண்டு நானே எல்லோ கலர் போடலான்னு இருக்கேன். இப்போ இந்த முந்திரியை போட்டுடலாம். இப்போ அடுப்பை அணைச்சிருவோம். அப்புறம் இறுகின்றோம் பாருங்க, இந்த இந்த பதத்துல எடுத்தாக்க சரியா இருக்கும். இறக்கிறதுக்கு முன்னால் சொட்டு நெய், அந்த அடுப்பு அணைச்சிடுறோம். அவ்வளோ, கல்கண்டு பாத்து ரெடி. நல்லா மணக்க மணக்க இருக்கு. இப்போ இந்த மாங்காய் புளியஞ்சாதத்துக்கு தேவையான சாமான்கள் சொல்றேன். இதுக்கு கிளிமூக்கு மாங்காய் வாங்கிக்காதீங்க, ஏன்னா அது கொஞ்சம் இப்போ சீசனால கொஞ்சம் திதிப்பா இருக்கு. கொஞ்சம் புளிப்பு இருக்க மாங்காய் மாதிரி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ஆவக்காய் மாங்காய், அப்புறம் கதைய மாதிரி சொல்லுவா பாருங்க, ருமானி காய், அதெல்லாம் நல்லா புளிப்பா இருக்கும். ஆஹ் அந்த மாதிரி நான் ஒரு ஒரு பெரிய மாங்காய் சைஸ்ல ஒண்ணு எடுத்து இதை தோலை நீக்கிட்டு சீச்சு வச்சிருக்கேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், நான் வந்து இன்னைக்கு ஒரு அஞ்சாறு பேருக்கு பண்ண போறேன், அதனால ரெண்டு பச்சை மிளகாய், அப்புறம் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆறு ஏழு சிகப்பு மிளகா, ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு, மஞ்சப்பொடி, பெருங்காயம், அப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வேர்கடலை, இதெல்லாம். மெயினா இதுக்கு நல்லெண்ணெய் தான் நான் யூஸ் பண்ண போறேன், ஏன்னா அப்பதான் அந்த புளியஞ்சாத்தோட ஃபிளேவர் கிடைக்கும். இப்ப ஃபர்ஸ்ட் வானலியில வந்து ஒரு ஸ்பூன் நல்லா எள்ளை போட்டு வறுத்துக்க போறேன். சிம்மிலே வச்சுக்கோங்க நல்லா அடுப்பை. இதெல்லாம் பொரிக்க பொரிய ஆரம்பிக்கிறது. இந்த மாதிரி பொரியணும், அப்பதான் ஃப்ளேவர் நல்லா இருக்கும். ஆல்ரெடி இதை நாங்கள் களைஞ்சுட்டு காய வச்சு நான் எடுத்து வச்சிருக்கேன். அந்த அதை பொரிஞ்சாச்சு, எடுத்துருவோம். நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, வெறும் வானலியே இதெல்லாம் வறுத்துக்கணும். சரிங்களா? இதை வறுத்தாச்சு, டப்பு டப்புன்னு வெடிக்கும். இதுவும் போதும், இந்த அளவு வறுத்தா கருகாம. அடுத்து வெந்தய பொடி இருந்தா போட்டுக்கலாம், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் இது ஒரு கால் ஸ்பூன் திட்டத்துக்கு வறுத்துக்கலாம். பாருங்க, அது வெடிக்கிறது இல்லை, இந்த மாதிரி சிகப்பாகணும், கருகாம. அதே சமயம் நல்ல மனம் வரும், இந்த வெந்தயத்தோட மனம். போதும், இதை எடுத்துடலாம். அடுத்து இப்ப நம்ம நிறைய நான் பண்றதால இப்ப இந்த மிளகாவை வந்து ஒரு அஞ்சாறு மிளகாவை வறுத்துக்கிறேன் நான். சப்போஸ் மட்டா பண்றவா என்ன பண்ணுவோன்னா இதை மட்டும் பொடிக்கிற மாதிரி, ஏதாவது உரல்ல பொடிக்கிற மாதிரி, ஏன்னா கம்மி குவான்டிட்டியா இருந்தா மிக்சி வந்து அரைபடாது. அப்ப என்ன பண்ணலாம்னா கட்டை மிளகா அப்படி இருக்கு இல்லையா, அதை தாளிச்சு கொட்டும் போது அதை போட்டுருங்க. இந்த கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் தாளிச்சு கொட்டுவோம் இல்லையா, அப்ப கடைசியில அந்த எண்ணெயோட அதை போட்டு சாத்துல உடனே கொட்டிடலாம். இப்ப இந்த மிளகாவை எடுத்துடலாம், வறுபட்டு கொடுத்து. இப்ப ஃபர்ஸ்ட் சாதத்துக்கு நான் தாளிச்சு கொட்டிட போறேன்.
இது நல்லெண்ணெய் நல்லா நாலு டேபிள் ஸ்பூன் விட்டுன்னு இருக்கேன். இப்போ பாருங்க, நான் சாதத்தை இதை ஒன்றை வச்சு ஆற வச்சு வச்சிருக்கேன். சொட்டு நல்லெண்ணெய் விட்டா உதிர் உதிரா இருக்கும், அதனால இதை ஆற வச்சு வச்சிருக்கேன். இப்போ இதுக்கு தாளிச்சு கொட்டிடலாம். ஃபர்ஸ்ட் கடுகு, வேர்கடலையை போட்டுருவோம். அப்புறம் கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டுருவோம். கடலப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், உளுத்தம் பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போ இதை வறுத்துண்டுருவோம் நல்லா. நடுவில் இந்த சாதத்து மேல மஞ்சப்பொடியை போட்டுப்போம். இதுல ரெண்டு மிளகா வத்தல் வாசனைக்கு முக்கா வறுபட்ட உடனே அதை போடுவோம். எல்லாம் செவந்துடுத்து. இப்போ இந்த பச்சை மிளகா நாலு கருவேப்பிலை வாசனையா இருக்கும், பச்சையா கொஞ்சம் போடணும், புளியஞ்சாதம் மாதிரி இருக்கிறதால். அப்புறம் இதுக்கு நல்லா ஒரு அரை ஸ்பூனுக்கு பெருங்காய பொடி. இப்போ இதை இந்த சாத்து மேலே எடுத்து, சாரி மஞ்சள் பொடி மேலே விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மஞ்சளோட பச்சை வாசனை போகும். இப்போ அடுத்து இந்த மாங்காவை வதக்கணும். இதுக்கு எண்ணெய் கூட வேண்டாம், கொஞ்ச நேரம் நல்லா வதங்கணும். இதுல உப்பு போடாதீங்க. உப்பு போடும்போது இன்னும் கொஞ்சம் அப்படியே தண்ணி விட்டா மாதிரி ஆறுது. நம்ம சாதத்துல போட்டுக்கலாம் உப்பை. இதுக்கு எதுவுமே போட வேணாம், மஞ்சப்பொடி உப்பெல்லாம் போடாதீங்க. அப்படியே கையோட வதக்கிண்டே இருந்தா நிமிஷமா வதங்கிடும். மேலும் நான் இதை தாளிச்சு கொட்டுறதுல எல்லாரும் வதக்குவா, பட் நான் எதுக்காக இது தனியா வதக்கிக்கிறேன்னா, இதை நம்ம தனியா வச்சுட்டோம்னா நல்லா புளிப்பு மாங்கான்னா மட்டா போட்டா போதுமே, எல்லாத்தையும் எல்லாரும் வேஸ்ட் ஆகும். சப்போஸ் இந்த மாங்காய் மீந்தா கூட கொஞ்சம் கட்டப்பொடியும் வெந்தய பொடியும் போட்டு தாளிச்சு கொட்டி தொக்கு மாதிரி கூட பண்ணிடலாம். அதுக்காக தான் நான் அந்த தனியா வதக்குறேன். இதுல இருக்கிற அந்த மாய்சர்லாம் போகணும் உங்களுக்கு. பாருங்க, இதை நல்லா வதங்கி எடுத்து இப்போ இதை எடுத்துடலாம். இது கூட ஆறணும், கொஞ்ச நேரம் ஃபேன் காத்துல வைங்க, அப்ப நல்லா இதுவாயிடும். அந்த ஈரெல்லாம் கொஞ்சம் இதுவான மாதிரி இருக்கும் பாருங்க. இது நல்ல புளிப்பு மாங்காய், அதுக்காக தான் பார்த்து தான் போடுவேன் நான், எவ்வளோ வேணுமோ. இப்போ பாருங்க, இதுக்கு மாங்காய் சாத்துக்கு பொடி அரைச்சுன்னு வந்துடலாம். இப்போ இந்த மாங்காய் சாத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா ஒரு முக்கால் ஸ்பூனுக்கு போட்டுக்கோங்க. வேணும்னா அப்புறம் போட்டுக்கலாம், பத்தலைன்னா. மெதுவாக அப்படியே கலந்தோம்னா அந்த மஞ்சள் எல்லாத்துலேயும் பரவும். இப்போ இந்த மாங்காய் மட்டு மட்டா போட்டு கலந்துக்கோங்க, அந்த புளிப்புக்கு ஏற்ற மாதிரி. ரொம்ப போட்டாலும் புளிச்சிரும். அப்புறம் இந்த பொடிச்சு வச்சேன் பாருங்க பொடி, எள்ளு, தனியா, மிளகா, அது போடலாம். இந்த பொடி சப்போஸ் மீந்தா கூட நீங்கள் ஒரு வெத்த குழம்புல கூட போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். இதுக்கு நாலு பச்சையா கருவேப்பிலையும் கொஞ்சம் நல்லெண்ணெயும் விடணும். எப்படி புளியஞ்சாத்துக்கு பச்சையா நல்லெண்ணெய் கடைசியில் ஒரு ரெண்டு முட்டை விட்டாதான் நல்லா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. இதுக்கு வெறும் நல்லெண்ணெயும் யூஸ் பண்ணுங்க. அவ்வளோதான், மாங்காய் புளியஞ்சாதம் ரெடி. இது ரொம்ப ஜோராக இருக்கும் நிஜமாவே. நான் ஒரு ஹைதராபாத்தில் எங்கள் அத்தியாத்த ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அப்போ அவ களத்தில் போட்டா எனக்கு அது மாங்காய் சாதமா புளியஞ்சாதமான்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் அந்த இவர்கிட்ட கேட்ட அப்புறம் தான், அந்த குக்கு கிட்ட கேட்ட அப்புறம் தான் சொன்னார் இது இந்த மாதிரி பண்ணணும்னு. அதுலேயே நான் இப்படி பண்ணுவேன், நல்லா இருக்கும். எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க இதை. இப்போ கருவேப்பிலை சாதத்துக்கு தேவையான சாமான்கள்லாம் சொல்கிறேன். இந்த கப்பால ஒரு கப் எடுத்துட்டு இருக்கேன். அதே நாலஞ்சு பேர் திட்டத்துக்கு தான் ஒன்றரை சாதம் தான் அந்த கப்பால வச்சிருக்கோம். அதுக்கு நான் வந்து நல்லா ஒரு மூணு மிளகா, ஒரு சின்ன கோலி குண்டு அளவு புளி, பெருங்காயம் கட்டி பெருங்காயம். அப்படி இல்லாதவா தா தாளிச்சு கொட்டும் போது தூளை போட்டுக்கோங்க. மூணு மிளகா, ஒரு அரை ஸ்பூன் மிளகு. மிளகு வாசனை தான் அதில் நல்லா இருக்கும். வறுக்கிறதுக்கு இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. அப்புறம் தாளிச்சு கொட்டுறதுக்கு கடுகு. நான் வந்து இன்னைக்கு உடச்சக்கடலை போட போறேன். ஏன்னா ஆல்ரெடி அதுல வந்து வேர்கடலை போட்டதால உடச்ச கடலையும் உளுத்தம் பருப்பும் தான் போட போறேன். இதுக்கு நார்மல் குக்கிங் ஆயில் எடுத்துக்கோங்க போதும். நம்ம கல்லெண்ணையோ இல்லை ரிஃபைண்ட் ஆயிலோ எது எடுத்துக்கிறோமோ அதை எடுத்துக்கலாம் போதும். அப்புறம் தாளிச்சு கொட்டுறதுக்கு அதுல ஒரு மிளகாவும் போடலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டு ஃபர்ஸ்ட் மட்டா எண்ணெயை விட்டு இந்த பெருங்காயத்தை கிள்ளி கிள்ளி போட்டுருவோம். நல்லா பொரியும். ஏன்னா பொடி பண்ணும்போது வாசனையா இருக்கும். அந்த பொடி மீந்தா கூட அப்புறம் குழந்தைகளுக்கு வந்து நம்ம சாப்பாட்டுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு கட்டி கொடுக்கலாம், ஆற்றுல யூஸ் பண்ணலாம். இது நல்லா பொரிஞ்சு கொடுத்து. நெக்ஸ்ட் இந்த புளி, இந்த கோதெல்லாம் இல்லாம புது புளி. அப்புறம் இந்த மிளகு, மிளகா. மிளகு வெடிக்கணும், அதான் வறுபட்டது அடையாளம். மிளகா உப்பணும், வடி வெடிக்க ஆரம்பிச்சுடுது, போதும், அது வறுபட்டு. நெக்ஸ்ட் இந்த பொடிக்கு நல்லா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. மட்டும் எண்ணெயை விட்டுப்போம் துளி. நல்லா வறுபட்டு கொடுத்து பாருங்க, எடுத்துடுறோம். இப்போ எண்ணெயே விட வேண்டாம். நான் வந்து கருவேப்பிலைய அலம்பிட்டு நல்லா காய வச்சேன் வெறுமனை ஃபேனுக்கு அடியில. இப்போ அதை வெறுமனை வறுத்துக்கலாம் லைட்டா கொஞ்சம். இது இந்த அளவு வறுபட்டா போதும். சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் வருங்க போதும். அப்பதான் அந்த ஃப்ளேவர் கிடைக்கும், கலரும் கிடைக்கும். இப்போ மிக்சியில ஃபர்ஸ்ட் இந்த புளி, மிளகா, இந்த பருப்பு இதெல்லாம் வந்து அரைச்சுட்டுருவோம். அதுக்கப்புறம் அந்த கருவேப்பிலையை போட்டு ஒரு சுத்து சுத்திக்கலாம். இப்போ பாருங்க, இதை க்ரஷ் பண்ணியிருக்கேன். இனிமே தான் கருவேப்பிலை போட போறேன். இப்போ இந்த பொடிக்கு தக்கின உப்பு போட்டா போதும், சாதத்துக்கு அப்புறம் போட்டுக்கலாம் வேணும்னா. இப்போ இந்த பொடிக்கு பாருங்க, நான் இவ்வளவுதான் போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் கம்மியாக தான் போடுறேன். இப்போ இந்த கருவேப்பிலையை போட்டுடலாம். இப்போ பாருங்க, அதை நான் பொடிச்சுன்னு வந்தாச்சு. இப்போ இந்த சாதத்துக்கு தாளிச்சு கொட்டிப்போம். இப்போ கருவேப்பிலை சாதத்துக்கு வந்து அந்த கப்பால ஒன்றரை உடச்சி இதை ஆற வச்சு வச்சிருக்கோம். இதுல நான் மஞ்சப்பொடி போட போறது இல்லை, அதுக்கு இதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியணும் இல்லையா? வேணுங்கிறவா போட்டுக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வானொலி காஞ்ச உடனே நல்லா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் யூஸ்வல் நம்ம ரிஃபைண்ட் ஆயில், நல்லெண்ணெய் என்ன யூஸ் பண்றோமோ அதை போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் கடுகை போட்டுருவோம். அடுத்து கொஞ்சம் அரை உளுந்து ஒரு ஸ்பூன், ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி உடச்சி வச்சிருக்கேன். அப்புறம் இந்த உடச்ச கடலை இதெல்லாம் வறுத்த உடனே கடைசியில் இந்த மிளகா வத்தல் சும்மா ஒன்னே ஒன்றும் எதுவும் போட்டிருக்கேன். இந்த ஸ்டேஜில் பெருங்காய பொடி இருக்கவா இந்த எண்ணெயில போட்டுக்கோங்க இறக்கிறதுக்கு முன்னாடி. நாலு கருவேப்பிலை இதை எடுத்து இந்த சாத்துல கொட்டிடணும்.
இப்போ இந்த சாதத்தை கலந்துருவோம். இப்போ இந்த பொடி போட போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துன்னு போட்டுக்கோங்க. இதில் மிளகு போடுறதால இந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும், டைஜஸ்டும் ஆகும் உங்களுக்கு கலந்த சாதம் சாப்பிடும்போது.
மத்தியானம் சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இருக்காது.
அவ்வளோதான், கருவேப்பிலை சாதம் ரெடி ஆகிடுது. நல்லா என்ன வேணுங்கிறத விட்டுக்கோங்க. இந்த பாருங்க, அந்த பொடி எல்லாம் காலி கரெக்டாக இருந்ததுக்கு. இப்போ இந்த கலந்த சாதத்தோட நாங்கள் இன்றைக்கி வந்து அப்பளம் வடாலாம் தான் பொரிக்கலான்னு இருக்கோம். இப்போ இதை எல்லாரும் பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல போடுங்க. எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாதாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.